மாணவிக சட்டமன்ற உறுப்பினர்கள் கேட்டது போல இப்போ அவருடைய தொகுதியில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வகையான நூலகங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது இப்போ அவர் கேட்டிருக்க மாதிரி இப்போ ரீசெண்டாக ஒரு மாணவ தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு முப்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒரு முப்பது நூலகங்கள் அது பிறகு நூற்றி இருபத்தைந்து நூலகங்கள் என்ன கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தைந்து நூலகங்கள் தேவைப்படுகின்ற கட்டிடங்கள் வசதிக்குலாம் இப்போ பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது அதில் உங்களுடைய நூலகமும் நாங்கள் பார்த்து அதில் உள்ளபடியே நீங்கள் சொல்கிற மாதிரி போட்டி தேர்வுக்கு தேர்வாகின்ற பிள்ளைகள் எத்தனை பேருன்னு பார்த்துட்டு அது இன்னொரு மூணு கட்டிடமாக கட்ட முடியுமா என்பதை அதுக்கு தகுந்தாப்பில் ரிவைஸ் எஸ்டிமேட் போட்டு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அனுமதியை பெற்று அதை கட்டித்தருவதற்கான எல்லா ஏற்பாடும் பண்ணும் ஆசிரியர்களை பற்றி கேட்டீங்க ஆட்சி மாற்றம் இது இதுவரைக்கும் எட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு ஆசிரியர்கள் நம்ம வந்து புதிதாக நம்ம ரெக்ரூட் பண்ணியிருக்கிறோம் அடுத்த கட்டமாக இப்போ வந்து உங்களுக்கு டிஆர்பி நோட்டிஃபிகேஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க நீங்கள் இமிடியேட்டாக கூடிய அந்த பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கணும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளாராக எவ்வளோ அட் த மேக்ஸிமம் அரசு ஊழியர்களில் இருக்கக்கூடிய எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் அதிகம் எவ்வளோ பேர் ரெக்ரூட் பண்ண முடியுமோ அதை கண்டிப்பாக ரெக்ரூட் பண்ணுவோம் அதில் காலதாமதம் ஏற்பட்டது என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு திருப்பி திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சிக்கு வரும் அதிலிருந்து தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளோ எங்களுக்கு வேக்கன்சி ஏதோ நாங்கள் தொடர்ந்து நாங்கள் நிரப்புவோம் என்பதை பேரவை தலைவர் மூலமாக சட்டமன்றம் தெரிவித்துக் கொடுக்கிறேன்